ஹமாஸ் இயக்க தலைவர் இறப்பிற்கு ஈரான் சுப்ரீம் தலைவர் ஆழ்ந்த இரங்கல். தக்க பதிலடி கொடுக்க வேண்டியது ஈரானின் தார்மீக கடமை என்று உறுதி. ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பிரிவு தலைவரும் பாலஸ்தீன முன்னாள் பிரதமருமான இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்ட நிகழ்வு அந்நாட்டையே உலுக்கியுள்ளது. இது குறித்து அந்நாட்டின் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா அலி காமனி வெளியிட்டுள்ள அறிக்கையில், துணிச்சல் மிக்க பிரபல பாலஸ்தீன போராளி தலைவர் இஸ்மாயில் ஹனியே அதிகாலை இறைவனிடம் மீண்டுள்ளார். துணிச்சல் மிக்க போராளி குழுக்கள் துக்கத்தில் உள்ளன. சியோனிச கிரிமினல் பயங்கரவாதிகளால் எங்களது விருந்தினர் எங்கள் வீட்டில் வைத்தே வீர மரணம் அடைந்துள்ளார். இது எங்களை பெரும் துக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. அதே நேரம் அவர்களுக்கு கடும் தண்டனையை வழங்க களம் தயாராகியுள்ளது. இந்த கண்ணியம் மிக்க போராட்ட களத்தில் உயிர் தியாகி இஸ்மாயில் ஹனியே பல ஆண்டுகளாகவே தனது உயிரை துச்சமென மதித்துத்தான் பயணித்துள்ளார். எந்த நேரத்திலும் உயிர் தியாகத்திற்கு அவர் தயாராகவே இருந்தார். அவர் தனது குழந்தைகள், குடும்பத்தினரையும் இந்த பாதையில் அர்ப்பணித்துள்ளார். இறைவனுக்காகவும் இறை சேவகர்களுக்காகவும் தன் உயிரை தியாகம் செய்ய அவர் எப்போதும் அஞ்சியதில்லை. அதே நேரம் இந்த கசப்பான கடினமான சம்பவத்தில் அவர் கொல்லப்பட்டுள்ளதன் மூலம் அவரது இரத்தத்திற்கு பழிக்கு பழி வாங்க வேண்டிய கடமை எங்களை சார்ந்தது. காரணம், இந்த சம்பவம் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் எல்லைக்குள் நிகழ்ந்துள்ளது. உலக இஸ்லாமிய உம்மத்திற்கும் போராளி குழுக்களுக்கும் துணிச்சலான பெருமை மிகு பாலஸ்தீனத்திற்கும் இஸ்மாயில் ஹனியேவின் குடும்பத்தினருக்கும் அவருடன் இணைந்து உயிர் தியாகியான அவரது பாதுகாவலரின் குடும்பத்திற்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களது அந்தஸ்தை இறைவன் உயர்த்த பிரார்த்திக்கின்றேன் என்று ஈரான் சுப்ரீம் தலைவர் தான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.